ஒரு ஊரில் சலவை தொழிலாளி ஒருவர் இருந்தார். அவரிடம் வயதான கழுதை ஒன்று இருந்தது. அதற்கு வயதாகி போனதனால பொதி சுமக்க சிரமப்பட்டுச்சு, நடக்கவும் சிரமப்பட்டுச்சு. ஒரு நாள் தொழிலாளி தன் கழுதையோடு சென்று கொண்டிருந்த போது கழுதை வழியில் இருந்த பாழடைந்த கிணற்றுக்குள் விழுந்து விட்டது. எப்படியாவது அந்த கழுதையை தொலைத்து விட வேண்டும் என்று நினைத்த தொழிலாளி இதுதான் சமயம் என்று நினைச்சாரு. கழுதையை மேலே தூக்கி விடாமல் அப்படியே கிணற்றில் புதைத்து விடுவோம் என அருகில் இருந்தவர்களை கூப்பிட்டார். கழுதை அப்படியே புதைந்து போகட்டும் என்று எல்லோரும் சேர்ந்து மண் வெட்டி கொண்டு அங்கு இருந்த மண்ணை வெட்டி கிணற்றுக்குள் தள்ளுனாங்க. ஆரம்பத்தில் தன் மீது விழும் மண்ணை கண்டு திகைத்த கழுதை பின்பு சுதாகரித்துக் கொண்டது. தனக்கு நேரும் துன்பத்தை எண்ணி வருந்திக் கொண்டிருந்தால் பயனில்லை, ஏதாவது செய்து தப்பித்தாக வேண்டும் என நினைத்தது. தன் மீது விழும் மண்ணை உடம்பை சிலிர்த்து உதறியபடியே கொஞ்சம் கொஞ்சமாக அடியெடுத்து வைத்து வெளியே வர முயற்சித்தது. மேலே இருந்தவர்களும் மண்ணை வெட்டி போட்டுக் கொண்டே இருந்தனர். தப்பிக்க வேண்டும் என்ற குறிக்கோளே பிரதானமாக இருந்ததால் கழுதையும் வேகமாக மண்ணை உதறிவிட்டபடி மேலே ஏறி வந்துவிட்டது. தொழிலாளியும் கழுதையின் விடாமுயற்சியில் வியந்து மனமிறங்கி தன்னுடன் அழைத்துச் செல்ல முடிவு செய்தான். ஆதலால் அன்பு உள்ளங்களே, மனிதர்களாகிய நமக்கும் பல விதங்களில் சோதனைகளும் துன்பங்களும் வந்து சேரலாம். அதையே நினைத்து உழன்று கொண்டிராமல் அதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு மீண்டும் வர முயற்சி செய்வதுதாங்க புத்திசாலித்தனம்.